அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு பதிவு தான். எப்படி வந்து மைத்ரேய முகூர்த்தத்தை நிறைய பேர் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களோ, அதே போலவே ஒவ்வொரு மாதமும் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் எப்பொழுதுமே அடுத்த நாள் அபிஜித் நட்சத்திர நேரம்னா அதற்கு முன்னாடி நாள் தான் நான் போடுவேன். ஏன்னா நிறைய பேர் அதை மிஸ் பண்ணிடுறாங்க. மற்ற மாதங்களில் நீங்கள் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, வரக்கூடிய நாளை நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. நாளைக்கு திங்கட்கிழமை 19/1/2026, திங்கட்கிழமை சோமவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாளைய தினம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப வசதியான ஒரு நேரத்தில் வந்திருக்குது. வசதியான நேரம்னா ரொம்ப நடுராத்திரியும் கிடையாது, ரொம்ப அதிகாலையும் கிடையாது. பகல் நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வந்திருக்குது. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனல்ல 2 வருடங்களாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் போடுறோம். எந்த மாசத்துலேயுமே இல்லாத ஒரு புது அமைப்பு நாளைய தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிஜித் நட்சத்திர நேரமும் அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வருது. இப்போ எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க எந்த நேரம் அப்படின்ட்டு. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினம்தோறும் வரக்கூடிய அரை மணி நேரம், 11:45 12:15. இப்போ அபிஜித் நட்சத்திர நேரமும் அதே நேரத்தில் சரியாக 11:40 12:04 வரைக்கும் வரக்கூடிய அந்த 24 நிமிஷங்கள் வருது. ஸோ வந்து இதை மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த 24 நிமிடங்களில் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக அது நிறைவேறும். ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் மிகச் சிறப்பான வெற்றி அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ மிகச் சிறப்பான வெற்றியை தரக்கூடிய இரண்டு அமைப்புகள், நட்சத்திரமும் வருது, முகூர்த்தமும் வருது. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்புங்க வேணும்? ஸோ ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நடக்கலை, ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல, அது மட்டும் நடந்துருச்சுன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள் நியாயமானதாக இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்க கேட்கணும். நீங்க கேட்கக்கூடிய விஷயம் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் உபத்திரவத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. எதெல்லாம் நியாயமா கிடைக்கிறதுக்கு நீங்க தகுதியானவர் தானா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க தாராளமாக அந்த நேரத்துல நீங்க கேட்கலாம். ஏன்னா அந்த காலத்துல ரிஷிகள் முனிவர்கள்லாம் எப்படி வந்து இந்த அமாவாசை சோடசக்கலை நேரத்தெல்லாம் பயன்படுத்தினார்களோ அதே போலவே இந்த ஒரு நேரத்தையும் பயன்படுத்தி அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வந்து கேட்டு பெற்றிருக்கிறார்கள். அவங்க என்ன வேண்டனாலும் அது வந்து அவங்களுக்கு சித்தியாக இருக்குது, வெற்றியை கொட்டி கொடுத்திருக்குது. ஸோ இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது.
இப்போ நிறைய பேர் கேட்கலாம், நான் வந்து ஒரு 6 மாசமா இதை செஞ்சுட்டு வரேங்க, பட் ஆனால் எனக்கு வந்து இது நடக்கவே இல்லை, உண்மையாலுமே இது வேலை செய்யுமா அப்படின்ட்டு கேட்கலாம். நீங்கள் மனசு தளராதீங்க. ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறலைன்னா திரும்ப திரும்ப அடுத்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் அதையே கேட்கணும். உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் 28வது நட்சத்திரம். இது இன்டர் கேலரி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வருது பாருங்க அந்த 24 நிமிடங்கள். அதுதான் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் இது வரும். சில பேர் இந்த உத்திராடம் திருவோணம்னு வராங்கல்ல, பிறந்திருப்பாங்க, அவங்கள பல பேர் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் லைஃப்ல தொட்டது எல்லாம் வெற்றி தான். டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்கும், புகழோட உச்சிக்கு போயிடுவாங்க. அதுவும் ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். நம்மளுக்கெல்லாம் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு 2 மாசம் 3 மாசம் ஆகுதுன்னா அவங்களுக்கு 2 நாள் 3 நாள்லயே டக்கு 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 டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிடும். ரொம்ப சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருப்பாங்க அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா நம்மளால அதை வந்து அக்யூரேட்டா கணிக்க முடியாது. ஒண்ணு உத்திராடத்துல இருப்பாங்க, இல்லைன்னா திருவோணத்துல அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ இந்த 24 நிமிடம் யாருமே தவற விட்டுடாதீங்க. பொங்கல் லீவ் முடிஞ்சு எல்லாருமே வந்து நாளைக்கு வேலைக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஜஸ்ட்டு உங்களால் முடிந்த வேண்டுதலை உங்கள் கண்களை மூடி நீங்கள் வந்து கேட்கலாம். அபிஜித் நட்சத்திர ஸ்துதியும் நான் உங்களுக்கு இந்த தடவை ஷேர் பண்ணுறேன். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க.
சரியாக நாளை காலை 11:40க்கு நீங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் ஒரு தட்டில் இரண்டே இரண்டு நெய் தீபங்களை ஏற்றுங்க. இந்த நெய் தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் கிருஷ்ணரிடம் உங்களுடைய கோரிக்கையை மனதார வேண்டலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நட்சத்திரம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவரே கிருஷ்ண பரமாத்மா தான். ஆனால் இந்த நட்சத்திரத்தோட வெற்றி தரும் அமைப்பை தெரிந்ததும் அவர் தன்னுடைய மயிலிறகுகளை இதை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டார். ஏன்னா இது வந்து தீயவர்கள் கையில் கிடைத்ததுன்னா அவங்க தீயவற்றை வேண்டினாலும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் இது. அதனால் மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் இதை வந்து இந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி தினம்தோறுமே முகூர்த்தமாக இது இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ நீங்கள் கிருஷ்ணர்கிட்ட வேண்டதுனாலும் வேண்டலாம். அப்படி இல்லை, நான் 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு எனக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட என்னுடைய வேண்டுதலை நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இந்த நேரத்திற்கென்று பிரத்யேகமாக ஒரு ஸ்துதி இருக்குது, அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நாளை திங்கட்கிழமை, அதனால் சிவபெருமானுக்கு உரிய ஏதாவது சக்தி வாய்ந்த பீஜ மந்திரங்களை உச்சரித்து உங்களுடைய பிரச்சனைக்கு உரிய பீஜ மந்திரம்னு தனியாகவே இருக்குது. ஸோ அதை நீங்கள் 24 முறை அந்த நேரத்தில் உச்சரிக்கலாம். இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த பதிவையும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். அதுலேயும் சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்காக நான் பகிர போகிறேன். பார்த்து உங்களுக்கு எது எந்த கடவுள்கிட்ட வேண்டனா உங்களுக்கு சௌகரியமோ நீங்கள் அதையும் அந்த நேரத்தில் செய்யலாம். இப்போ ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அபிச்சித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதி. இதை வந்து நீங்கள் 3 முறை உச்சரித்தால் போதுமானது.
நாளை வரக்கூடிய இந்த 24 நிமிடங்களில் இந்த அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதியோ அல்லது நம்ம இஷ்ட தெய்வத்துக்கான மந்திரங்களையோ மட்டும்தான் உச்சரிக்கணும்னு கிடையாதுங்க. நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நாம் சில செல்ஃப் அஃபர்மேஷன், சுய பிரகடனங்களையும் உச்சரிக்கலாம். 24 முறை ஏதாவது ஒரு சுய பிரகடனம் என்னன்னா, I am a money magnet, I am a successful person, I am born to win, I attract health and wealth, I am blessed with abundance, நான் ஒரு வெற்றியாளன், நான் வெற்றியை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு எது வேணாலும் ஏதாவது ஒரு சென்டென்ஸை நீங்கள் 24 முறை உச்சரிங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹம்பிளான ரெக்வஸ்ட்டு, இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லார் மொபைல்லையும் வாட்ஸ்அப் குரூப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். 100 பேர் பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு 4-5 பேர் செஞ்சுட்டு அதில் அவங்களுக்கு வந்து அவங்க வேண்டினது கிடைச்சிதுன்னா நிச்சயமாக அதோட புண்ணியம் உங்களுக்கும் மறைமுகமாக எனக்கும் வந்து சேரும். ஸோ 4 பேருக்கு நல்லது செய்வோம், சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு வந்து திரும்ப எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.